கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் குதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பிறப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த தமிழனெங்கே, பதிமதுரை பெருவழியில் பாண்டியர்கை பார்த்தவளே என்ற கவிஞர் கண்ணதாசனுடைய வரிகளையே தொடக்கமாக வைத்து இந்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த கவிஞர் கண்ணதாசனுடைய தமிழ் சங்கத்தினுடைய நிறுவனர் மதிப்புக்குரிய அண்ணாச்சி திரு காவிரி மைந்தன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள இந்த நால்வர் பெருமக்களை நினைக்கும் பொழுது என்னுடைய நிலை இன்று எப்படி இருக்கின்றது என்றால், வறியவனுக்கு பொற்குவியல் கிடைத்தது போன்ற ஒரு நிலையில் நான் இருக்கின்றேன். இப்பொழுது தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்த ஒருத்தனை கூப்பிட்டு பாய் வீட்டில் உள்ள பிரியாணியை போட்டால் எப்படி சாப்பிடுவானோ அந்த மனநிறைவு இன்று எனக்கு நீதியரசரை முதலில் நானே கேட்கவில்லை. எல்லாவற்றிற்கும் அடிக்கோலாக அமைந்தவர் நம்முடைய இதயகீதம் ஐயா அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் அவர்கள் தொடர்பு கொண்டு நீதியரசரை கேட்டிருக்கிறார்கள். மறுப்பே சொல்லாமல் இப்பெல்லாம் நிறைய பேரை புத்தகம் வெளியிட்டு கூப்பிடணும்னாலே 10 நாள் பிகு பண்ணுவாங்க. நாளைக்கு வரேன், நாளைக்கு சொல்றேன், நாளா கழிச்சு சொல்றேன், கொஞ்சம் பிஸியாக இருக்கலாம், ஒரு வெங்காயம் இருக்காது, சும்மா சொல்றது இப்படி. ஆனால் நம்முடைய நீதியரசர் அவர்கள் சொன்ன மாத்திரத்திலேயே அவர்கள் வந்திருப்பது அது அவர்களுடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது. அதற்கு அடுத்தாற்போல் நம்முடைய கலைமாமணி அம்மையார் அவர்கள் இங்கே வந்திருப்பது அது அந்த நிகழ்ச்சிக்கு அதாவது மகுடம் சூட்டுவது போல் இருக்கிறது. அதாவது பால் நினைந்தூட்டும் தாய் அல்ல, பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்தும் மணிவாசக பெருந்தகை. நான் சொன்ன பொழுதே அவர்கள் அதை ஒத்துக்கொண்டு அவர்கள் வந்து இங்கே சிறப்பித்தது எனக்கு உள்ளபடியே அவர்களுடைய பொற்பாத கமலங்களுடைய பொற்பாத கமலங்களை இல்லை, பொற்பாத கமலங்களின் தூசுகளை என்னுடைய சென்னியில் சூடி மகிழ்கிறது. அதே போல் என்னுடைய அம்மா உலகநாயகி அம்மா அவர்களும் ரொம்ப என்னை பற்றி மிகைப்பட சொல்லியிருக்கிறார்கள். அது பிள்ளை மீது உள்ள பாசத்தின் காரணமாக ஒரு தாயார் சொல்வது அது. அவர்கள் என்னை முதன் முதலில் இந்த பெருமக்களிடம் என்னை அறிமுகப்படுத்திய பெருமை அவர்களுக்கே சேரும். இல்லை என்றால் யார் என்றே இவர்கள் எல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரியும், என்னை அவர்களுக்கு யார் என்று தெரியாது. பிரதமர் மோடியை எனக்கு தெரியும், நான் சொல்லலாம், என்ன அவருக்கு தெரியும் இல்லை, அதான முக்கியம். அந்த விதத்தில் அவர்கள் என்னை அவர்களிடம் அறிமுகப்படுத்தியார்கள். அதுபோல என்னுடைய தங்கையார் இங்கே இருக்கக்கூடிய நந்தினி அவர்கள், இவர்களை எல்லாம் இந்த விழாவில் கூப்பிட்டு சிறப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்று திருவருளும் குருவருளும் கூட்டி வைத்துள்ளது. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள், இங்கே இருக்கக்கூடிய கேசவ சுவாமி ஐயா அவர்கள், அதாவது ஒரு ஜனாதிபதியிடம் ஒரு விருது பெறுவதே இந்த உலகத்தில் மிகப்பெரிய விஷயம். ஆனால் 7 ஜனாதிபதி விருது, 7 குடியரசுத் தலைவரிடம் 7 ஜனாதிபதி விருது பெற்றிருக்கிறார்கள். அது அவர்கள் ஆற்றி வரக்கூடிய தொண்டிற்காக கொடுக்கப்பட்ட விருது. அவர்கள் முதியோர் இல்லம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய இந்த அறம் எனப்படுவது யாதை நூலெல்லாம் அவர்களெல்லாம் வச்சுதான் எழுதுனது, இல்லைன்னா எனக்கு தெரியாது என்னன்னு சொல்லிட்டு. ஆகவே அப்பேற்பட்ட ஒரு சூழலை இன்று திருவருள் கூட்டி வைத்துள்ளது. எல்லாவற்றிற்கும் நான் அதற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி என்ற ஒரு 3 வார்த்தையை வைத்து இதை அவ்வளவு சுலபமாக சொல்லிவிட முடியாது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, அப்படித்தான் சமாளிக்க வேண்டியிருக்கிற வழி இல்லை. கவிஞர் கண்ணதாசனை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், எப்படி பாரதியாரை வந்து அவருடைய கவிதையை மட்டும் வைத்து பாரதியாருடைய அவருடைய முழு வரலாறையும் தெரிந்து கொள்ள முடியாது. ஒரு நாணயத்துக்கு எப்படி இரு பக்கங்கள் இருக்கிறதோ அதுபோல பாரதியாருடைய கவிதையும் பாரதியாருடைய உரைநடைகளையும் படித்தால்தான் அவரை முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியும். அதுபோல கவிஞர் கண்ணதாசனை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய கவிதை தொகுப்புகளையும் அவருடைய திரைப்பட பாடல்களையும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாக பகுத்து ஆராய்வது போல ஆராய்ந்தால் அவருடைய பெருமைகள் எல்லாம் நமக்கு தெள்ளத் தெளிவாக தெரியும். அவரே சொல்லுகின்றார், நான் நாத்திகத்தில் 2-3 வருடங்கள் தான் இருந்தேன் என்று சொல்கின்றார். ரொம்ப ஒன்றும் இல்லை, 2-3 வருடங்கள் தான் இருந்தேன். ஆனா அவர் அந்த 2-3 வருடங்களுக்குள்ளே அவர் படாத பாடு படுத்தி எடுத்துட்டார், அது வேற விஷயம். ஆனா அந்த 2-3 வருடங்கள் கழித்து அவர் அந்த நாத்திகனாக இருந்து ஆத்திகத்திற்குள் வந்த பிறகு அவர் செய்த செயல்கள், அவர் இறைவனோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட விடயங்கள் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஒரு குழந்தை உள்ளத்தோடு அவர் நடந்திருக்கிறார். கவிமணி தேசிக விநாயகம் அவரை பற்றி சொல்லுவார், வேட்டி நுனியை பிடித்தபடியே விரைவாய் நடக்கும் பொழுதினிலே பாட்டை அருவி போல் கொட்டும் பண்புடைய மேதை என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவரை சொல்லுவார். வேட்டி நுனியை பிடிச்சுக்கிட்டே அப்படி அங்கிட்டு நடந்துகிட்டு இருக்கும்போதே ஒரு 100 பாடல் சொல்லி வரான், இந்த எழுதிக்க அப்படின்னு சொல்லிட்டு ராமகண்ணப்பன் சொல்லுவாராம். ராமகண்ணப்பனுக்கு இவர் சொல்ற ஸ்பீட்ல எழுதவே முடியாதாம். பால் இருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது அப்படின்னா அவர் எப்படி எழுதிக்கு வரான், பா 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 அப்படின்னு போட்டுக்கு வரான், அவ்வளவு ஸ்பீடா சொல்லுவாராம். அப்ப கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொன்னது அங்க ஒத்து வருது. வேட்டி நுனியை பிடித்தபடி விரைவாய் நடக்கும் பொழுதினிலே பாட்டை அருவி போல் கொட்டும் பண்புடைய மேதை என்று பாடுவார். அப்பேற்பட்ட மேதை அந்த நாத்திகத்திற்குள் வந்த, நாத்திகத்திலிருந்து ஆத்திகத்திற்குள் வந்தவுடன் தன்னுடைய முழு அந்த அந்த தோற்றத்தையும் அவருடைய செய்கைகளையும் அவருடைய செயல்பாட்டு முறைகளையும் அத்தனையும் மாற்றிக்கொண்டார். அது அந்த ஆத்தியத்துல வந்தோடனே சொல்றாரு, அதாவது அவர் அர்த்தமுள்ள இந்து மதத்துல சொல்றாரு, நான் தெய்வங்களையும் புராணங்களையும் இதிகாசங்களையும் பழிப்பதற்காகத்தான் ராமாயணத்தை கையில் எடுத்தேங்கிறார். ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் மற்ற இந்த தமிழ் இலக்கியத்தில் உள்ள பக்தி இலக்கியங்களை எல்லாம் படித்ததற்கு காரணம் என்னன்னா, இந்த இலக்கியங்களை வைத்து எல்லா சாமிகளையும் ஒரு வழி பண்ணிடணும் அப்படின்னு தான் நான் கையில எடுத்தேன்.
ஆனா அதை படிக்க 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 என்னை மிகப்பெரிய மடைமாற்றம் செய்து விட்டது. நான் அப்படியே உருகி போய்விட்டேன்னு அவரே சுயநிலை தன்னிலை விளக்கம் கொடுக்கிறார். அதனால்தான் அவர் அந்த பாடலை அந்த ஆத்திகத்திற்குள் வந்தவுடனே அவர் சொல்றாரு, அதாவது அந்தியிலும் சந்தியிலும் அர்த்த சாமத்திலும் சிந்தையிலும் கண்ணனை நான் சேவித்தே வாழுகின்றேன். எப்படியா? இப்ப அப்பெல்லாம் இல்ல, நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்த அன்றும் பிறந்தவளே அழியாமுத்தி ஆனந்தமேனு அபிராமி பட்டர் பாடுவார். அதே மாதிரி இவர் அந்தியிலும் சந்தியிலும் அர்த்த சாமத்திலும் சிந்தையிலும் கண்ணனை நான் சேவித்தே வாழுகின்றேன். தந்தை தாய் என் குலத்தின் உறவினர்கள் என் தலைமுறையில் முன் பிறந்தோர்கள் அத்தனையும் கண்ணன் எம்பெருமான் அவதாரம் என்றிருந்தேன்கிறார். அவன் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரையும் கண்ணபெருமானுடைய அவதாரம் என்று நினைத்தாராம். தாயாக வந்த கால் தலைமாட்டில் நிற்கின்றான், நோயாக வந்த கால் நோய்க்கு மருந்தும் ஆகின்றான். பாரதத்தில் அன்று பார்த்தனுக்கு சொன்னதெல்லாம் இன்று ஓரளவு என் உள்ளத்தும் சொல்லுகின்றான். கையெடுத்து நானோர் கணக்கை உரைத்து விட்டால் கை கொடுத்தே என்னை கரை சேற்ற முந்துகின்றான். வஞ்சகர்கள் சூழ்ச்சி வருகிறதே என்று சொன்னால் என் நெஞ்சகம் நின்று எனக்கு நிம்மதியை தருகின்றான். தேராக நின்று திருநாள் நடத்துகின்றான், வேறாக நின்று விழுதுவிட வைக்கின்றான், போராக மாறி புயலாக மாறுகின்றான் என்று அவர் கண்ணன் என்ற அந்த கடலில் வீழ்ந்து விட்டால் சின்ன குழந்தைக்கும் நீந்த தெரிந்துவிடும் என்று கண்ணனோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார். எத்தனை இலக்கியங்களை அவர் படித்திருக்கிறார்கள். அவர் சொல்றாரு, நான் 8ஆம் வகுப்புக்கு மேல் எட்டியும் பார்த்ததில்லை, இலக்கியமும் கற்றதில்லைன்னு சொல்றாரு. ஆனா அத்தனை இலக்கியங்களையும் அவருடைய கவிதையில கொண்டு வர்றார். நீங்க சமஸ்கிருதத்தை உள்ள கொண்டு வர்றார். சர்வதர்மான் பரித்தியஜ்ய ஏகம் சரணம் விரஜ அகம் தர்மா சர்வ பாப்பேப்பியோ மாசே சுவாமி மோசூச. இது என்ன சொல்லுது? நம்முடைய பகவத்கீதை சொல்லுது, எல்லா தர்மங்களையும் என்னிடம் விட்டுவிடு, என்னை சரணடை, உன்னை நான் காப்பாற்றுகிறேன். இதை எழுதுறார் அவருடைய கவிதையில. எங்க இந்த சமஸ்கிருதத்தை போய் படிச்சாருன்னு தெரியல. அவர் சொல்லிட்டு சொல்றாரு, அவருக்கு ஒரு பிரச்சனை வருது, கண்ணன்ட்ட பேசுறாரு. என்னையே சரணடை என்னையே சரணடை என்று நீ சொன்னதுண்டு, உன்னையல்லால் உயர் தெய்வம் ஒன்றில்லை நான் எப்பொழுதும் கொண்டதுண்டு. ஆனால் இன்று என்னையே சோதனை செய்கின்றாய், என்ன உன் கீதை மொழியோ? மன்னவன் தம்பியின் மயக்கினை தீர்த்தனி மனிதர்வால் வருவதில்லையோ. யார சொல்றாரு? பாரதத்தை கொண்டு வந்து விட்டுறாரு. ஒரு கவிதையை சொல்லும் பொழுதே அந்த கவிதையில ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கியத்தை கொண்டு வந்துருவாரு. மன்னவன் தம்பியின் மயக்கினை தீர்த்தனா தர்மனுடைய தம்பியை அர்ஜுனனை சொல்றாரு, நீ வந்து அர்ஜுனனுடைய மயக்கத்தை மட்டும் தான் தீர்ப்பியா, என் மயக்கத்தை தீர்க்க மாட்டியா நீனு?
மன்னவன் தம்பியின் மயக்கினை தீர்த்தனி மனிதர்பால் வருவது இல்லையோங்கிறார். எப்படி அருமையான பாடல்கள்லாம் அவர் சொல்றாரு பாருங்க. அதாவது முழுக்க முழுக்க அவரை பற்றி ஒரு முரண்பாடு சொல்வார்கள். அவர் முதல்ல ஒன்று பேசுவார், அப்புறம் வந்து அதுக்கு மாறா பேசுவார். முரண்பாடுகள் அவருடைய கவிதையில் நிறைய முரண்பாடுகளுடைய மொத்த மூட்டையாக இருக்கும் என்று ஒரு சொல் உண்டு. ஒரு கூட்டத்தில் ம.பொ.சி அவர்கள் தலைமை தாங்குகிறார்கள். நம்முடைய கவியரசரும் இருக்கிறார் நம்ம மேடையில். அப்ப கவியரசரை பார்த்து ம.பொ.சி சொல்றாரு, கண்ணதாசன் உன்னுடைய பாடல்களில் நிறைய முரண்பாடுகள் இருக்கின்றன, அதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ மனிதர்களை பற்றி பாடுகிறாய். நீ மனிதர்களை பற்றி பாடுவதால் தான் உன்னுடைய கவிதையில் முரண்பாடுகள் இருக்கின்றன. ஆகவே அதை பாடுவதை முதலில் விட்டு விடு அப்படிங்கிறார். அப்படியா சரின்னு சொல்லி அவர் கேட்டுக்கிறாரு. கேட்டுட்டு அவர் வெளியே வந்து சொல்றாரு, நான் அவர் சொல்றாரு, நான் மாறல சாமி, மாறுற பயலுவலை நினைச்சு நான் மாறுறேன், என்ன பண்ண, நானா மாறுறேன், அவன் மாறுறான், நான் நிலைமையாத்தான் இருக்கேன். மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன்கிறார். கல்லாய் மரமாய் காடு மேடாய் மாறாதிருக்க நான் என்ன வனவிலங்கான்னு கேட்கிறார். அப்போ மனிதர்கள் மாறுகிறார்கள், அவர்களை பார்த்து நான் மாறுகிறேன் என்று பாடுகின்றார். அதாவது அவர் சொல்றாரு, மனிதர்களை பாடி அவர் மாறுவதும் ஏசுவது என் வாடிக்கையான தொழில். மலையளவு தூக்கி உடல் வலிக்கும் வரை தாக்குவதில் மனிதரில் நான் தெய்வ மிருகம்ங்கிறார். இதை விட வேற என்ன சொல்ல முடியும்? நான் பாடுவேன், எல்லாரையும் பாடுவேன், எல்லாரையும் சந்தோஷமா பேசுவேன். ஆனா அவன் மாறினாம்னா அடுத்த கணமே நான் மாறிடுவேன். இப்ப அப்படித்தானே இருக்குது. அவரு அதையே சொல்றாரு, மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் போச்சு. எத்தனை பேர் இருக்கிறாங்க. அது அவர் சொல்றாரு, மனிதர்களை பாடி அவர் மாறுவதும் ஏசுவது என் வாடிக்கையான பதிகம். ஆமா, நான் மாறுவேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா மலையளவு தூக்கி உயர்த்துவாராம், ஆனா உடல் வலிக்கும் வரை தாக்குவதில் நான் மனிதரில் தெய்வ மிருகம் என்று பாடுகின்றார். உணராத பாடல் பல உணராதார் மேல்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே. அப்புறம் ம.பொ.சியை பார்த்து சொல்றாரு, செப்பரிய தமிழ்ஞானம் சிவஞானம் சொன்ன மொழி என் சிந்தையிடை வைத்து விட்டேன், திருவாளும் மலர்கொண்டு தேன்மாலை கட்டி அதை தெருக்கல்லில் சாத்த மாட்டேன், வைப்பதொரு பொன்னேனும் பொருளேனும் மனம் உவந்து மறை சக்தி அடியில் வைப்பேன், வானளவு வாழ்ந்தாலும் மலையளவு தந்தாலும் மனிதர்களை பாடமாட்டேன், ஊனளவு பெரிதா என் உடல் அளவு பெரிதா என்று ஓராமல் வாழ்ந்த தினமே உதவாத பாடல் பல உணராதார் மேல்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே.
கடல் பாடி மலை பாடி காதலிலங் கன்னியரின் கன்னத்தின் அழகு பாடி மலை பாடி வெயில் பாடி உலா பாடி பிரபந்த வரிசையிலும் ஒன்று பாடி உடல் பாடி உடல் பெற்ற கடன் பாடி ஓராமல் இருந்த தினமே உதவாத பாடல் பல உணராதார் மேல்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமேன்னு பாடுறார். ஆனால் மனிதர்களை பாட மாட்டேன்னு சொன்னார்லா, அடுத்த 2 நாள்ல மறைவார். இந்தி 1953 இந்திய எதிர்ப்பு சட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அது நடக்கும்போது அவர் சொல்றாரு, இங்கு நம் மொழிதடுக்கும் இந்தியை சங்கொடு பறைமுளைக்கு அங்குலம் அங்குலமாக காணாது ஒழிப்பேன்கிறார். இந்தியை பத்தி, இந்திய எதிர்ப்புக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு அவரே சொல்றாரு, அதாவது காலை இளம் பொழுதில் காஷ்மீர் செல்லுவேன், அங்கு இயற்கையை ரசிப்பேன், இளங்காலை பொழுதில் புதுடெல்லி செல்லுவேன், இந்தியில் பேசி மகிழ்வேன்கிறார். அப்ப அந்த பரிணாம வளர்ச்சியை பாருங்க. முதல்ல இந்த இந்தி மொழி வேண்டாம் என்று சொன்னவர் மற்ற எல்லா மொழிகளும் மனிதனுக்கு தேவை, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று முண்டாசை விஞ்ஞான் பாரதி பாடுறார் இல்லையா? எல்லா மொழியும் கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் தாய்மொழியை மறக்காதீர்கள், எல்லா மொழியும் தேவை என்பதை அப்பவே சொல்லியிருக்கிறார். எப்படி பாருங்க இந்த பரிணாம, அதாவது நம்முடைய ஆழ்வார் தொண்டரடி பொடியாழ்வார் பாடுவார், சொன்னாலும் விரோதம் சொல்லுவன் கேண்மினோ, என்னால் இன்கவி யான் ஒருவருக்கும் கொடுக்கிறேன், தென்னாதென வண்டு முரல் தேன்வே திருவேங்கடத்து எம்பெருமான் கண்ணன் என் ஆசான் என்றும் உளனாகவேன்னு பாடுவார். அவர் என்ன சொல்றார், நான் இறைவனை தவிர வேறு யாரையும் பாட மாட்டேனார். ஆனா அவர் அந்த நிலையில் நின்னாரு. ஆனா இவர் சொல்வாரு, மாறுவார். ஏன்? அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, மனிதர்களை பாடி அவர் மாறுவதும் என் வாடிக்கையான பதிகம்ட்டார். மனிதர்கள் அப்படி இருப்பதை அவர் உணர்ந்து காட்டுகின்றார். நீங்க ஒரு மனிதன் இந்த பாருங்க, ஒரு நாய் ஒன்றை வளர்க்குறாருங்க. அந்த நாய்க்கு சீசர்னு பெயரிடுறார். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நன்றினா எந்த கடையில விற்கின்னு கேட்குறான். நன்றினா என்னங்க அப்படின்னா, அது நன்றியா, அது எந்த கடையில விற்கிது அப்படிம்பான். இப்போ அந்த நிகழ்ச்சியை நம்முடைய காவிரி மைந்தன் ஐயா நடத்துகிறாங்க. பெருமக்கள் நால்வர் வந்து இங்கே வந்து இதை கலந்துக்கிறாங்க. நான் எவ்வளவு நன்றி உடையவனா அவங்களுக்கு இருக்கணும். அங்கிட்டு போன பிறகு ஆமாம் நன்றி நீதியரசர் வந்தாங்க, நம்முடைய கலைமாமணி அம்மையார் வந்தாங்க, என்னத்தை இப்படி சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு நன்றி இல்லாத தன்மையை காட்டுகின்றது. அதே அவர் சொல்றாரு, பன்றிக்கு மலமே தீனி, பருந்துக்கு கழுகே தீனி, பருந்துக்கு பிணமே தீனி, கன்றுக்கு புல்லே தீனி, கழுதைக்கு ஏடே தீனி, குன்றத்து பாம்புக்கெல்லாம் குழி எலி தவளை தீனி, என்றைக்கும் தீனிக்கென்றே படைத்தானே தேவஞானி. பன்றியும் வளர்த்து பார்த்து பருந்துக்கும் சோறு போட்டு கன்றையும் அருகில் வைத்து கழுதைக்கும் காவல் காத்து குன்றத்து பாம்பை எல்லாம் கூடவே வைத்து காத்து நன்றியை காணாதாலே நாய் ஒன்று வாங்கி வந்தேன்கிறார்.
சொல்லிட்டு சொல்றாரு, சீசரண்ட் அந்த நாய்க்கு செல்ல பெயரிட்டு வைத்தேன், ஆசையாய் சுமந்தேன், நெஞ்சில் அனைத்தியான் மகிழ்ந்தேன், பெற்ற தாயின் பாலின் பாசத்தை என்னுடைய சீசரின் பாசத்தையோடு கண்டு ஒப்பிட முடியாதுங்கிறார். தாய்ப்பாலோட கூட ஒப்பிட முடியாதான் நாயினுடைய பாசத்தை. வாலிலே நன்றி சொல்லும், வாயிலே பிள்ளையாகும், காலிலே அன்பு காட்டும், கண்ணிலே உறவு காட்டும், தோலிலே முளைத்தெழுந்த ரோமமும் தோழனாகும், வேலினால் தாக்கினாலும் வீட்டில்தான் விழுந்து சாவும். எப்படி பாருங்க, நாயை நீங்க என்னதான் இது பண்ணாலும் சரி, அது வீட்டுக்கு திருப்பி திருப்பி எஜமான சுத்தி தான் வரும் இல்லையா? அவர் சொல்றாரு, வாலிலே நன்றி சொல்லும், வாயிலே பிள்ளையாகும், காலிலே அன்பு காட்டும், கண்ணிலே உறவு காட்டும், தோலிலே முளைத்தெழுந்த ரோமமும் தோழனாகும், வேலினால் தாக்கினாலும் வீட்டில்தான் விழுந்து சாவும். என் குரல் தூரம் கேட்டால் எகிரிக்கால் குதித்து வந்து என்னுடல் மீதில் ஏறி என்னவோ சொல்ல எண்ணி முன்வாயை முகத்தில் வைத்து முழு உடல் நடுங்க ஆடும் என்னருமை சீசனுக்கு எசமான நல்ல நான் தோழன்கிறார். சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, குடத்திலே சோற்றை அள்ளி கொடுத்தகை மீளும் முன்பே வெடுக்கென கடிக்கும் மாந்தர் விழுங்கிய பருக்கை உள்ளே நடுக்கும் நடங்குமுன் கேலி பேசும் மானிட பதர்கள் போல நடக்குமோர் குணம் இல்லாத நாயந்தன் சீசர் குட்டினர். வாங்கின சோறு உள்ள போய் கழுவுன கை காயறதுக்குள்ள நன்றியை மறந்துடுதானையா? அப்படித்தானே இருக்குது உலகம். அவர் என்ன சொல்றாரு, குடத்திலே சோற்றை அள்ளி கொடுத்த கை மீளும் முன்பே வெடுக்கென கடிக்கும் மாந்தர் விழுங்கிய பருக்கை உள்ளே படுக்குமுன் கேலி பேசும் மானிட பதர்கள் போல நடக்குமோர் குணமில்லாத நாயந்தன் சீசர் குட்டி. அடுத்து சொல்றாரு, கடவுளை பாடுகின்றேன், கடவுளை பொருளில் பாடும் அடிகளை பாடுகின்றேன், அறிவிலார் ஒன்று சேர்ந்த குடிகளை பாடுகின்றேன், குறை உண்டு அவற்றில், ஆனால் குடிபுகும் நாயை பற்றி பாடும் கவிதையில் குறைவே இல்லைங்கிறார். மனிதர்களை பாடுறதுல கவிதையில குறை இருக்கும், ஆனா நாயை பற்றி பாடுறதுல குறையே இருக்காதுங்கிறாரு. எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பா சொல்றது அவர் என்ன சொல்றாருன்னா, கடைசியில அவங்க அம்மாட்ட கேட்கிறாராம் கவியரசு கண்ணதாசன், அன்னையே ஒன்று கேட்பேன், அடுத்தொரு பிறவி உண்டேல் என்னையும் நாயாய் பெற்று எந்தலை கடனை தீர்ப்பாய், தன்னையும் உணர்ந்து தன்னை தழுவிய கையும் காக்கும் மன்னவன் பிறப்பு நாய்தான், மனிதனாய் பிறப்பதல்லனர்.
நான் அவங்க அம்மாட்ட நாயா பிறக்கணும்னு வேண்டார். அப்ப நாய் எவ்வளவு, இப்ப நம்ம எல்லாரும் சொல்லிட்டு யாரையும் பார்த்து நாயின்னு சொல்லக்கூடாது. அப்ப இனிமேல் சீ நாயின்னு சொல்லவே கூடாதுங்க. அது எவ்வளவு பெரிய அறிவுள்ள ஜீவனா இருந்துட்டு இருக்குது பாருங்க. அந்த கடைசியில ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க, நாயின்னு சொன்னா அவங்க கோவப்படுவாங்க. அவங்க வந்து நாயை குழந்தைன்னு தான் சொல்லணும்பாங்க. ஏன்னா அந்த ஊர்ல உள்ள நாய்க்கு எல்லாத்துக்கும் வந்து அடைக்கலம் கொடுக்கறது அவங்க தான், நந்தினி. எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்றாங்க. அந்த விஷயத்தை திருவள்ளுவர் சொன்ன இந்த குறளை கூட இப்ப அதெல்லாம் ரொம்ப சகஜமா சொல்லிட்டு போயிடுறான். அன்றே மறந்துடணுங்கிறான் அவன். என்னத்தை இவ்வளவு நாள் தூக்கிட்டு அலையணும், அன்னைக்கே மறந்துடணும், முடிஞ்சது கதை. எவ்வளவு விஷயங்களை அதாவது மாட்டு வண்டி ஓடாத இடங்களிலும் கவிஞர் கண்ணதாசனுடைய பாட்டு வண்டி ஓடிந்து, அதுதான் உண்மை. சாமானியர்களும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பாரதியார் பாட்டு கூட சில பாடல்கள் படித்த பெருமக்கள் போயிருந்தேன். அந்த இதுல வந்து நம்ம கவிஞர் கண்ணதாசனுக்கு அவருடைய கவிதைகள்லையும் அவருடைய உரைநடைகளையும் பார்த்தீர்கள் என்றால் சித்தர் பெருமக்கள் நிறைய உலா வருவாங்க. அதுலேயும் குறிப்பாக பட்டினத்தார் வருவார். கவிஞர் கண்ணதாசனுக்கு பிடித்த சித்தர் யாருன்னா பட்டினத்தார். என்ன உங்கள்கிட்ட கவிஞர் கண்ணதாசன் வந்து சொன்னாரான்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆனா அவரு அர்த்தமுள்ள இந்து மதத்துல 5வது பாகம் முழுக்க முழுக்க பட்டினத்தார் பேசுகிறார், பத்திரகிரியார் சொல்கிறார் அப்படின்னு 5வது பாகம் அர்த்தமுள்ள இந்து மதத்துல முழுக்க முழுக்க பட்டினத்தார் பேசுவதாக, பட்டினத்தார் தன்னுடைய சுயசரிதியை சொல்வதாக அவரே எழுதியிருக்கிறார். அந்த 5வது பாகம் முழுவதும் பட்டினத்தார் தான். அவருடைய திரைப்பட பாடல்களை நீங்க எடுத்துக்கொண்டாலும் சரி, கவிதையிலே சொல்றார் அவரு, காராறு மேனியாய் 50இல் உன்னை நான் கண்டனன் வேதநாதா, கனிவுடைய வயதில் ஒரு 70 கொடுத்தன்னை காத்தருள் கிருஷ்ணகாந்தா. கனிவுடைய வயதில் ஒரு 70 கொடுத்தன்னை காத்தருள் கிருஷ்ணகாந்தா. அதாவது நான் வந்து என்னுடைய உடம்பு நல்லா இருக்கும் போது நான் உன்னை வேண்டல, ஆடுவரை ஆடி உடல் ஆடுகின்ற காலம் வரை தேடுதடி தேவனவன் வீட்டை அவன் தேடவில்லை இன்னும் எந்தன் ஏட்டைன்னு பாடுவார். ஆடும் வரை ஆடி உடல் ஆடுகின்ற காலம் வரை தேடுதடி தேவனவன் வீட்டை அவன் தேடவில்லை இன்னும் எந்தன் ஏட்டை. 65 வயசுக்கு மேல கண் அடைஞ்சி காது செவிராயி வாய் பேச முடியாம இங்க ஊத்துற பால் இங்க போற மாதிரி பண்ணி அப்பந்தான் இறைநாமத்தை சொல்லணும் அப்படின்னா அது நடக்காத காரியம். அதாவது காலன் வரும் முன்னே கண் பஞ்சு அடையும் முன்னே, பால் உன் கடவாய் படும் முன்னே, மேல் விழுந்து ஊரார் அழுமுன்னே, உற்றார் சுடுமுன்னே குற்றாலத்தானே கூறும்பார் பட்டினத்தார். அதை அப்படியே இங்க வாங்கி சொல்றார். எங்க இங்க ஊத்துற பால் இங்க போகுமா? எத்தனை பேரை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப சொல்றாங்க பால் ஊத்துறதுக்காண்டி அவருடைய உயிர் பரிதாபிச்சுக்கிட்டு இருக்கவா. முறைப்படி பால் ஊத்தக்கூடாதுங்க, சயின்டிபிக்கா. பால் ஊத்துனா செத்துருவான்.
நம்ம ஆள் என்ன பண்றான், பால் பிள்ளை அமெரிக்கால இருந்து வர வேண்டி இருக்குங்க, அதுக்காக வேண்டி அவர் வயிறை கையில பிடிச்சிட்டு கிடக்குறாருங்க, தொண்டைக்குழியில கிடக்குங்க. அந்த மனுஷன் விக்கிட்டு கிடப்பாரு, எங்கடா விடமாட்டானோ போல, சாவும் போதா நிம்மதியா சாவிட மாட்டான் போலன்னு. அவன் அமெரிக்கால இருந்து வந்தவொடனே அரை லிட்டர் பாலையும் மொத்தமா ஊத்துவான், முடிஞ்சிருவான் அவன். பால் விடக்கூடாது, நம்ம ஆள் பால் விடுறான். அதான் அவர் சொல்றாரு, பால் உன் கடவாய் படுமுன்னே மேல் விழுந்து ஊரார் அழுமுன்னே குற்றாலத்தானையே கூறு.